அனைவருக்கும் வணக்கம். கடந்த 6 மாத காலத்துக்கு மேலாக நடந்து வருகிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த குடும்ப சண்டை, அதை உட்கட்சி மோதல்னு சொல்லக்கூடாது, குடும்ப சண்டை தான் அது. இந்த குடும்ப சண்டையில் ஒரு முக்கியமான திருப்பம் இன்னைக்கு நடந்திருக்கு. அது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் வந்து அந்த கட்சி முழுவதும் என் கட்டுப்பாட்டில் இருக்கு, நான் தான் அதன் தலைவர், நான் தான் நிறுவனர், நான் என்னுடைய கடைசி மூச்சு வரை நான் தான் தலைவர் அப்படின்னு அவர் வந்து அறிவிச்சிருந்தார். அன்புமணி செயல் தலைவராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டளையிட்டு இருந்தார். ஆனால் அன்புமணி வந்து அதை ஏற்கலை. அதாவது ராமதாஸோட எந்த பேச்சையுமே கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து அன்புமணியோட நிலைப்பாடு. அதனால ராமதாஸ் சொன்ன எதையுமே அவர் கேட்க தயாராக இல்லை. கட்சியை பொறுத்தவரை நான் தான் தலைவர், கட்சி என்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்களா நீங்கள் அமைதியாக கிளம்பி போயிடுங்க, ஓய்விடுங்க, வீட்டில் இருங்க, இந்த தைலாபுரம் அந்த காம்பவுண்டுக்கு வெளியே நீங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு லிட்ரலாக ராமதாஸை கட்டுப்படுத்த பார்த்தாரு. அவர் வந்து அதற்கு ஒத்து வரல. ஸோ இந்த சண்டை வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான கட்டத்தில் வந்து நிற்கிது. அது என்னன்னா, இருவருமே வந்து தங்களுடைய பலத்தை காட்டுவதற்காக பொதுக்குழு கூட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதாவது ராமதாஸ் தான் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாரு. பூம்புகாரில் அந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது கேட்ட அடுத்த சில நிமிடங்கள்ல அன்புமணி கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்தது. அது தானும் ஒரு பொதுக்குழுவை அதற்கு ஒரு நாள் முன்பாக கூட்டப்போவதா தெரிவிச்சிருந்தார். அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அந்த பொதுக்குழு கூட்டம், ஞாயிற்றுக்கிழமை ராமதாஸ் கூட்டம்னா அது ஒரு நாள் முன்பாக சனிக்கிழமை வந்து நான் அந்த பொதுக்குழுவை கூட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அறிவிச்சார். அந்த இரண்டு அறிவிப்பு வந்ததுமே வந்து ஒரு ரெண்டு இந்த இஷ்யூல வந்து ஒரு கிளியரான ஒரு முடிவு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து தெரிஞ்சது. காரணம், பொதுக்குழுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பொதுக்குழுவை கூட்டி தான் அடுத்து கட்சிக்கு யார் தலைவர், கட்சியினுடைய அந்த அதிகாரங்கள் எல்லாம் யாருக்கு, இது எல்லாம் வந்து தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான குழு அந்த பொதுக்குழு. அதனால ராமதாஸ் கூட்டுவதற்கு முன்பே தாம் அந்த பொதுக்குழுவை கூட்டிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி வந்து முயற்சி பண்ணி அதுல அவர் ஓரளவுக்கு வெற்றியும் அடைஞ்சிட்டார். ஏன்னா இந்த பொதுக்குழு, அன்புமணியோட பொதுக்குழு கூடக்கூடாது, அதை கூட்டுவதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்ட்டு நீதிமன்றத்துக்கு போனாரு மருத்துவர் ராமதாஸ். நீதிமன்றம் இரண்டு பேரையுமே வந்து அந்த நீதிபதி தன்னுடைய சேம்பருக்கு வர சொல்லியிருந்தாரு. அங்கு இருவரிடமும் பேசி ஒரு முடிவை, சுமூக முடிவை சொல்லலாம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கும். ஆனா அதுல அன்புமணி மட்டும் கலந்துகிட்டாரு, ராமதாஸ் பங்கேற்கல. மாறாக காணொலி மூலமாக வந்து அந்த நீதிபதியிடம் அவர் வந்து ஆஜரானார். இரண்டு தரப்பிடமும் பேசிவிட்டு நீதிபதி இன்னைக்கு அளித்த அந்த தீர்ப்பு என்னன்னா, அன்புமணி கூட்டுகிற பொதுக்குழுவுக்கு தடை இல்லை, அதே போல வந்து கட்சியினுடைய பணிகளை கவனிக்கிறதுக்கும் அவருக்கு தடை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாரு. அது ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பின்னடைவா பார்க்கப்படுது. காரணம், கட்சியோட நிறுவனர் அவர் தான், கட்சியினுடைய முகவரி அவர் தான், கட்சியினுடைய ஃபேஸ் முகமும் அவர் தான். அன்புமணி எல்லாம் ஒன்றுமே கிடையாது. அன்பு ராமதாஸ்ன்ற ஒரு தலைவர் இல்லைன்னா Paattali Makkal Katchi கிடையாது. இது ஊரறிஞ்ச உண்மை. ஏன் தீர்ப்பளித்த நீதிபதிக்கும் கூட தெரியும். ஆனால் அவர் கட்சியினுடைய சட்ட விதிகள் எதையாவது அந்த லூப் ஹோல்ஸை வச்சு தான் வந்து அன்புமணிக்கு இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் பார்வையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள் அத்தனை பேரோட கருத்து. உண்மையில வந்து ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு தலைவர் இல்லை, அல்லது இந்த கட்சியை விட்டு அன்புமணியை நீக்கிற இப்படி ஏதாவது வந்து அவர் முடிவெடுத்து அறிவிச்சிருந்தா அன்புமணி காணாமல் போயிருப்பாரு. அதை வந்து இப்போ வரைக்கும் அவர் செய்யல. ராமதாஸ் மகன் மீது வந்து பாசம் அப்படின்றது இல்லை, ஏதோ ஒரு வகையில் வந்து ராமதாஸ் அன்புமணி வந்து கட்சி விட்டு போகக்கூடாது, கட்சியில நீடிக்கணும், ஆனால் தன் கட்டுப்பாட்டிலே இருக்கணும் அப்படின்றது அவருடைய விருப்பம். அதை வந்து அவர் ஏற்கலை. மாறாக வந்து ஏட்டிக்கு போட்டியை போயிட்டு இன்னைக்கு போட்டி பொதுக்குழு அறிவிச்சு அந்த பொதுக்குழுவுக்கு நீதிமன்றத்தின் மூலம் ஒரு அங்கீகாரமும் அவர் வந்து வாங்கிட்டார். இப்போ இந்த இருவர் நடத்துகிற பொதுக்குழுவில் யாருக்கு அதிகமான உறுப்பினர்கள் வந்தாங்க, யாருக்கு அதிகமான நிர்வாகிகள் வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த 2 நாட்கள்ல வந்து நடக்க போகிற காட்சிகள் தான் அதெல்லாம். அல்லது வேறு ஏதாவது திடீர் திருப்பம் ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். சரி, இப்போ இவ்வளவு உச்சகட்டமா போயிடுச்சு இந்த மோதல். அதாவது ஆரம்பத்துல இருதரப்பும் பேசி சரி பண்ணிக்குவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அன்புமணி வந்து ஒரு முறைக்கு இருமுறை தைலாபுரம் தோட்டத்துக்கு போனாரு. அவங்க அப்பா கூட அவர் பேச முயற்சி பண்ணாரு. ஆனா ராமதாஸ் வந்து பேச மறுத்துட்டார். அன்புமணிங்கிற ஒரு நபர் எதிரில் உட்கார்ந்துருக்காருங்கிறது கூட வந்து அவர் ரெகக்னைஸ் பண்ணல. அந்த அளவுக்கு வந்து முகம் கொடுக்காமல் திரும்பி உட்கார்ந்தாரு. அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் காட்சிகள் அரங்கேறிக்கிட்டே வந்தது. மோதல் தான், ஒவ்வொரு நாளும் மோதல் முற்றி இன்னும் ஒரு தீவிரமான நிலைக்கு தான் போய்கிட்டு இருந்தது. அதன் உச்சகட்டமாக வந்து தன்னுடைய இருக்கைக்கு கீழே தன்னை வேவு பார்ப்பதற்காக, உளவு பார்ப்பதற்காக ஒட்டுக்கேட்டும் கருவியை வந்து அன்புமணி ராமதாஸ் வச்சாரு அப்படிங்கிற அளவுக்கு ராமதாஸ் பகிரங்கமாக குற்றம் சாட்டினாரு. காவல் நிலையத்தில் வழக்கு, அதாவது புகாரம் வந்து அளிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்த போது வந்து சரி, ராமதாஸ் வந்து முன்கூட்டியே வந்து அன்புமணியை வந்து கட்சியிலிருந்து விலக்குவார், அல்லது ஏதாவது ஒரு ஸ்டபனான ஒரு முடிவெடுத்து ராமதாஸ் பிரிவு அன்புமணி பிரிவு இப்படி ஏதாவது வந்து வரும், ஒரு ரிசல்ட் தெரியும் அப்படின்னு பார்த்தா அதற்கான வாய்ப்பே இல்லாமல் வார வாரம் வியாழக்கிழமை அவர் சந்திப்பார், பேசுவார், குற்றச்சாட்டுகளை சொல்லுவார். அந்த பக்கம் அன்புமணி வந்து அதை செவடங்காதுல சங்கூதுற மாதிரி வந்து அவர் எதையுமே கண்டுக்காத மாதிரியே வந்து அவர் நடைப்பயணம் போய்கிட்டு இருந்தார். இவர் இந்த பக்கம் திமுகவை ஆதரிப்பார், அவர் அந்த பக்கம் திமுகவை எதிர்ப்பார். இப்படி முட்டலும் மோதலுமாவே போயிட்டு இருந்த இந்த இருவருடைய அரசியல் செயல்பாடுகளும் இன்று வந்து ஒரு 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 ஏதாவது ஒரு திசையை நோக்கி போறதுக்கான வழி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் பார்க்குறாங்க. இதுல இந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியின் தீர்ப்பை வந்து ராமதாஸ் ஏற்கவில்லை. ஏன்னா அது அன்புமணிக்கு சாதகமாக போயிடுச்சு. அதனால இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய போறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு நிறுவனர் அப்படிங்கிற முறையில் கட்சியினுடைய சகல அதிகாரங்களும் எனக்கு தான் இருக்கு, நான் தான் வந்து அதில் ஒரு முடிவெடுப்பேன். இன்னொன்று, தலைவராக பொதுக்குழு மூலம் தலைவராக நியமிக்கப்பட்ட அன்புமணியினுடைய அந்த பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லைங்கிறது ராமதாஸ் தரப்பினுடைய வாதம். இந்த வாதம் வந்து சென்னையில் எடுபடல, டெல்லியில் எடுபடுதா அப்படிங்கிறது தான் வந்து இப்போ முக்கியமான கேள்வி. நாளை அது வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற அந்த இது வந்து தெரிஞ்சிடும். எப்படி இருந்தாலும் வந்து அதற்குள், அதாவது 24 மணி நேரம் கூட இல்லை அன்புமணி அறிவிச்சிருக்கிற அந்த பொதுக்குழு கூட்டம் கூடுவதற்கு. அதனால் வந்து இந்த 24 மணி நேரத்துக்குள்ள வந்து ஏதாவது தடை வருமா அவருக்கு அப்படின்னா இப்போது எதுவும் உறுதியாக சொல்ல முடியாத ஒரு நிலை தான் இருக்கு. நாளை உச்சநீதிமன்றத்தில் இந்த மேல்முறையீடு செய்யப்பட்டு அப்போ அங்க இருக்கிற நீதிபதிகள் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்று ராமதாஸ் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. அதற்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் எவ்வளோ பேர் வராங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஒருவேளை அதில் நிறைய பேர் வராமல் போனாங்கன்னா ராமதாஸ் தரப்பு நிஜமாகவே பலவீனம் அடையும். அதோட வந்து பாமகவும் வந்து முடிஞ்சது அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ கட்சி வந்து ராமதாஸ் கையில் இருந்தால் அது உயிர்ப்போட இருக்கும். அன்புமணி கைக்கு போனால் அதோட அது அஸ்தமனம் தான். அது வந்து எல்லோருக்குமே தெரிஞ்சது. அது ஏன் அன்புமணி தரப்பில் இருப்பவர்களுக்கு கூட தெரியும். ஏன்னா அங்கே நிர்வாகிகள் இருப்பாங்க, மக்கள் ஆதரவு இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா ராமதாஸ் இல்லாத ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது மிகுந்த பலவீனமான அல்லது இந்த தேர்தல் அரசியலில் செல்லா காசாக போய்விடக்கூடிய ஒரு கட்சியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு நிலையை தான் வந்து அன்புமணி விரும்புகிறாரா அப்படிங்கிறது இனி வரும் நாட்களில் தெரியும்.